உங்களை வாழ்த்துகிறேன். நான் ஒரே ஒரு சின்ன சாட்சி மாத்திரம் சொல்லுகிறேன். ஒருவேளை இதிலே ஒரு சிலருக்கு இந்த சாட்சி என்னுடைய சில செய்திகளில் நீங்கள் கேட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த பட்டணத்தில் இருந்து ஆரம்ப நாட்களிலே பாஸ்டர் டிடி வின்சென்டுடைய சபையிலே தீவிரமாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு ரோமன் கத்தோலிக்க வாலிபனாகிய பிரபாகர் என்பவர் எங்களுடைய ஊழியத்திலே வந்து சேர்ந்தார். இன்றைக்கும் அவருடைய குடும்பத்திலே ஒருவர் ஃபாதராக இருக்கிறார், ஒரு சிஸ்டர் நன்னாக இருக்கிறார். தீவிர ரோமன் கத்தோலிக்க குடும்பத்தை சேர்ந்த அவர் ஆண்டவருடைய வார்த்தையினாலே தொடப்பட்டு பாஸ்டர் டிடி வின்சென்ட் மூலமாக எங்களோடு கூட சேர்ந்து பணி செய்வதற்கு அனுப்பப்பட்டார். அப்பொழுது அவர் சீக்கிரத்திலே ஹிந்தி படித்து விட்டார். ஆகையினால தனியாக ஊழியம் செய்வதற்கு மிகவும் ஒரு மோசமான பகுதி என்றும், இரண்டு இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அடிக்கடி போராட்டம் வருகிற ஒரு பகுதி என்றும் சொல்லப்படுகிற சசராம் என்கிற பட்டணத்தில் அவரை நாங்கள் ஊழியத்துக்கு வைத்திருந்தோம். இந்த சாட்சியை நான் மறுக்கவே மாட்டேன். ஜெபம் என்ன செய்யும் என்பதை நான் சொல்வதற்காக இந்த சாட்சியை தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன். அவர் சும்மாவே இருக்க மாட்டார். அவர் நல்லா ஜெபிக்கக்கூடிய மனிதன், வேதத்தை கரைத்து குடிக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறவர். அவரை நாங்கள் பைபிள் டிக்ஷனரி என்று தான் கூப்பிடுவோம். எந்த வசனத்தை கேட்டாலும் உடனே உடனே சொல்ற அளவுக்கு எந்த நேரம் வேதத்தை படித்துக் கொண்டே இருப்பார், ஜெபித்துக் கொண்டிருப்பார். அந்த ஓட்டத்தின் இப்பொழுது அவர் போபாலிலே ஊழியம் செய்து கொண்டு வருகிறார். ஒருவேளை தனியாக அவர் இருந்தாலும் ஜெம்ஸோடைய அந்த காரியத்திலே ஈடுபாடு கொண்டு இருக்கிறார். அவர் அந்த சசராம் என்கிற பகுதியிலே திடீரென்று இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் போராட்டம் வந்துவிட்ட அந்த நேரத்தில் இதை அறியாமல் இன்னொரு ரோமன் கத்தோலிக்க குடும்பம் அங்கே இருந்தார்கள். அவருடைய வீட்டிலே போய் அவர்களை ஆண்டவருடைய ரட்சிப்புக்குள் வழி நடத்துவதற்கு ஒரு மத்தியான நேரம் 2 மணிக்கு சாப்பிட்டு விட்டு கிளம்பி போய்விட்டார். அவர் வீட்டிலே போய் அவர்களோடு கூட பேசிவிட்டு அவர் ஜெபித்து, அவருடைய வீடு இப்படி இருக்கும், முன்னாலே கொஞ்சம் இடம் இருக்கும், அதற்கு பிறகு ஒரு வாசல் இருக்கும். அவர்களிடத்திலே விடை பெற்று கொண்டு அவர் சில அடிகளை எடுத்து அந்த வாசல் இடத்திலே வந்த உடனே ஒரு பெரிய கை குண்டு அவருடைய வாசலிலேயே எங்கே கால் வைத்தாரோ அந்த இடத்திலே வந்து வெடித்தது. ஆனால் அதற்கு 2 செகண்டுக்கு முன்னதாக ஒரு 7 விரல் கொண்ட ஒரு கை அவரை ஓங்கி தள்ளிவிட்டதினால் அந்த இடத்திலிருந்து 10 அடி பின்னாலே வந்து விழுந்தார். நீங்கள் இப்பொழுது நீங்கள் பிரபாகருடைய நம்பர் நான் தருகிறேன், கேட்டு பாருங்கள், அது ஆச்சரியமாக இருக்கும். நான் சொல்லுகிற சில பெயர்கள் எனக்கு திருச்சியில பழக்கப்பட்ட சில பெயர்கள் என்கிறதுனால இதை நான் தெரியாதவர்களுக்காக சொல்லுகிறேன். ஜெபம், கூடி ஜெபிக்கிற ஜெபம் என்ன செய்யும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுவதற்காக நான் இதை சொல்லுகிறேன். இவருக்கு ஒன்றும் விளங்கவில்லை. என்னடா திடீர்னு ஒரு கை தோன்றிச்சு, அதுல 7 விரல் இருந்தது, அது என்ன தள்ளிவிட்டது என்று சொல்லி அந்த குண்டு வெடித்த அந்த நேரத்திலிருந்து அவர் காயம்படாமல் தப்பிக்கொண்டார். அவரை வீட்டுக்காரர்கள் அந்த ராத்திரியிலே வெளியே போக விடவில்லை. கலவரம் பெரிதாகிவிட்டது அந்த பட்டணத்தில். ஆகையினால 144 தடை சட்டம் போடப்பட்டது. நடந்ததை சொல்கிறேன். இப்பொழுது இவருக்கு விளங்கவில்லை. ஆகையினால அவருக்காக ஜெபிக்கிற சில சகோதரிகள் உண்டு. அதுல பாஸ்டர் DD Vincent அவர்கள் மறைந்து விட்டார்கள். அவருடைய சகோதரி ராணி என்று ஒரு சிஸ்டர் உண்டு. அந்த ராணி சிஸ்டருக்கு 2 மணிக்கு முன்னதாக ஒரு பெரிய பாரம் வந்திருக்கிறது. திடீரென்று தம்பி பிரபாகருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று. ஆகையினால அந்த நேரத்தில் அவர்களால் முடிந்த அவர்கள் 6 பேரை சீக்கிரம் சீக்கிரமா கூப்பிட்டு அவர்கள் கூடி இங்க இருக்கிற அந்த பாலக்காடு தான் அந்த இடம் தானே, ஆமா, அங்கேதான் வீட்டிலேயே 7 பேரும் சேர்ந்து அவர்களோடு கூட சேர்ந்து நன்றாக 4 மணி வரைக்கும் ஜெபித்திருக்கிறார்கள். இந்த காரியம் நடந்தது கிட்டத்தட்ட 3:30 மணிக்கு. அவர்கள் என்ன செய்தார்கள் இவர்களுக்கு தெரியாது, இந்த நாட்கள்ல இருக்க மாதிரி போன் இல்லை. ஆகையினால அவர் அங்கிருந்து எழுதினார், கர்த்தர் என்னை அதிசயமாய் காப்பாற்றினார், ஆனால் எனக்கு ஒண்ணு விளங்கல, ஒரு கை வந்து என்னை தள்ளி விட்டுச்சு, அந்த கையை மட்டும்தான் நான் பார்த்தேன், அதுக்கு 7 விரல் இருந்தது அப்படி சொன்னா. இங்க இருந்து இவங்க லெட்டர் எழுதினாங்க. அந்த 2 லெட்டரும் கிராஸ் ஆச்சு. தம்பி, இந்த நாள்ல தேவன் எங்களை பாரப்படுத்தினா உனக்கா ரொம்ப ஜெபம் பண்ணணும்னு சொல்லி ஏதாவது நடந்ததாடா அப்படின்னு இவங்க கேட்டு எழுதின லெட்டர் 2 லெட்டரும் கிராஸ் ஆகும் போதுதான் தெரிஞ்சது, 7 சகோதரிகளுடைய ஜெபம் ஒரு ஊழியக்காரனை அழிவில் நின்று காப்பாற்றிட்டு. இவங்க ருட்டீனா ஜெபிக்கிற நாள்லையும் ஜெபிக்கல, அந்த சகோதரியுடைய இருதயத்துல பாரத்தை போட்ட ஆண்டவர் அவர்களை கூடி வர செய்து அதனுடைய கிரியையை பக்கத்திலேயே காட்டினதை நாங்கள் அனுபவித்தவர்கள். இன்றைக்கு அவர் ஊழியம் செய்கிறாரு, உயிரோடு இருக்கிறாருன்னா அதற்கு காரணம் அந்த 7 பேரும் அந்த நேரத்துல 2:30 மணியில இருந்து 4 மணி வரைக்கும் ஜெபித்து 3:30 மணிக்கு நடந்த ஆபத்தை முன்னதாகவே பார்த்து பக்கத்துல உங்க கையை பிடிச்சுங்க, நம்ம கூடி ஜெபித்தா கோடி நன்மைகள். சொல்லுங்க சொல்லுங்க, கூடி ஜெபித்தா கோடி நன்மைகள் கோடியிலையும் தேசத்தின் கோடியிலையும் நடக்கும்.
ஹல்லேலூயா. நம்புறவங்க மாத்திரம் அப்படிப்பட்ட ஜெபத்தை, அப்படிப்பட்ட ஜெபத்தை ஆடிக்காருக்கும் பாடிக்காருக்கும் ஜெபம் பண்ண சொல்லல. அப்படிப்பட்ட ஜெபம் பண்றத தேவன் கேட்டு உடனடியா வித்தியாசமா கிரியை செய்கிறத நம்புறவங்க மாத்திரம் ஒரு பெரிய அல்லேலூயா சொல்லலாமா? சத்தம் பத்தலையே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதை ஆமோதிக்கிறதற்காக நன்றி. செயல்படுத்தி பாருங்கள், தேவன் என்ன செய்வார் என்று தெரியும். தேவனால் என்ன செய்ய முடியும் என்று தெரியும். நேற்றைய தினத்திலே சகோதரன் மரியோஸ் உங்கள் மத்தியிலே 3 பேர் பார்த்த தரிசனத்தை குறித்து இந்த தரிசன பெருவிழாவிலே சொன்னதை நான் கொஞ்சம் அதோடு கூட சேர்த்து சில காரியங்களை சொன்னதை.